இங்க ஒரு பொண்ணு ஒருத்தனை சாவடிக்க கன் எடுத்துட்டு வந்து, இது நியூ மாடல் கன், இதுல இந்த சைலன்சரை மாட்டினா சுட்டா கூட சவுண்டு வராதுன்னு சொல்றா. இதை பாக்குறவன் இதை போட்டா சவுண்டு வராதான்னு அந்த சைலன்சரை உத்து பாக்குறான். அப்ப அந்த பொண்ணு இதுதான் டைம்னு அவனை சுட வரா. ஆனா அவன் அந்த சைலன்சரை அந்த கன்ல இருந்து கழட்டி எடுத்துட்டு அவனோட கன்னுக்கு செட் ஆகுமான்னு பார்த்து அதை அவனோட கன்ல மாட்டிக்கிறான். அப்போ அந்த ரூம்ல இருக்கிற விண்டோ காத்துல வேகமா அடிக்குதுன்னு அதை லாக் பண்ண கன்னை கீழே வச்சுட்டு போறான். அப்ப அந்த பொண்ணு அவனோட கன்னை எடுத்து அவனை சுடுறா. ஆனா அந்த கன்னு ஸ்ட்ரைட்டா சுடாம உல்டாவா பின்னாடி பக்கம் சுட்டு அதுல இருந்து புல்லட் அவளோட ஷோல்டர்ல படுது. இதை பாக்குறவன் அவகிட்ட என்ன ஆச்சுன்னு கேக்குறான். அதுக்கு அவன் அந்த சைலன்சரை டெஸ்ட் பண்ண பார்த்தேன், ஆனா இது பின்னாடி பக்கம் சுடுதுன்னு சொல்றான். அதுக்கு அவன் இந்த கன்னு இப்படிதான் வித்தியாசமா சுடுன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட எடுக்க போறான். அந்த டைம் அவ கன்னை திருப்பி பிடிச்சிட்டு திரும்பவும் அவனை பார்த்து ஷூட் பண்றான். ஆனா இந்த டைம் அந்த கன்னு கரெக்டா ஸ்ட்ரைட்டா அவளோட ஷோல்டர்லயே திரும்பவும் சுடுது. இதனால அவன் என்ன ஆச்சுன்னு கேக்குறான். அதுக்கு அவ நான் திரும்பவும் டெஸ்ட் பண்ணேன், ஆனா இப்ப எப்படி இது கரெக்டா சுடுதுன்னு கேக்குறா. அதுக்கு அவன் இது ஒரு ஒரு டைமும் மாத்தி மாத்தி சுடுன்னு சொல்றான். இதை கேட்டவ ஷோல்டர்ல பட்ட குண்டோட வலி தாங்க முடியாம அங்கிருந்து ஓடி போறா.